பாருங்க இப்படியே சிதம்பரத்துக்கு போவோம் ஐயனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு கழிப்போம் பாருங்கள் என்ன வீட்டுல பொஞ்சாதி உள்ள இல்லையா நமக்கு எப்படி அண்ணம் போறது இப்படியா கோயிலு குளம்னு போய்கிட்டு இருந்தா வய வயக்காடுலாம் என்ன ஆறுது என்ன எசமா கோச்சுக்க மாட்டாரு அவரை கேட்காம என்ன அண்ணன் போறது நம்ம எசமா ரொம்ப படிச்சவரு இதுக்கெல்லாம் வாணாமனு சொல்ல மாட்டாரு ट हरा हर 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 महादेवा हर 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 महादेवा हर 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 महादेवा पार्वती रमणालावा ரசா திவா கௌரி ராமண்ணா என்னடி கூப்பிடுறேன் சும்மா நிக்கிறீங்க ஆம்பளை சோறு இங்க எண்ணம்ல படிச்சுக்க ஒரு மிளகா காம்பு கூட வைக்காம அடி அம்மாடி அடிகாரம் வேறியா உனக்கு என்னடி கேட்கறேன் எங்கயோ போறீங்க ஆனாப்பா கொடி கட்டி பார்த்ததே என் சிங்கம் அவன் சிங்கத்துக்கு நீ வச்ச வரிசைக்கு உனக்கு மிளகா நிக்கிறியாக்கும் உங்க ஐயா என்ன செஞ்சாரு தெரியுமா உங்க உணவு கூலி என் அளவு கூலி எல்லாருக்கும் என்ன பிச்சை கூட இல்லையம்பல இல்லை எம்ப ம்ப தல ஒங்கிருக்குதா ஆமா இருக்கு அதை கண்ட பேகி ஜன மரண பிடியை கருக்குதான் கண்ட பேகி ஜன மரண கருக்குதான் அப்புறம் என்ன என்ன பண்ணறது ஓ யாரோ சேகதே உவவே தீகோதா தெரியருது கே உள்ள குளிர கருணை ஓஹோ உள்ளமே குளிர்றதோ ஆ அப்பற போய் வரே க யார் நான் போய் வரேக எங்கடா இல்லை போய் வரேக வந்தாரம் தாரு ஓஹோ உத்தரவு கண்டு போக சிதியோ நான் போய் வரேக வந்தாரம் தானு உங்கள் போனடி போய் போது கண்ணாலே பாரு ஐயனே போர்வதே கவுசாலவு தாருமி இல்ல தித்துக்குள்ளி என்னடா பேத்தரே அம்மா நீ நேத்துக்கு அந்த பசங்களோட திருப்பங்கூர் போயிருந்தியாமே பாசும்மா ஆ கோனி கோனியா

தரிசனம் சதுமலை செய்வது நியாயம் சொல்லுவது மாயம் செய்வது நியாயம் நீ சொல்லுவது மாய நில் தாதே அங்கே செல்ந்தாதே என் முன் நில் தாதே அங்கே செல்ந்தாதே சரிக்கு போடா நாளைக்கு வாழா சரிக்கு போடா లాలా లాడా కిలా కిలార కారా కాలాకి కాలా కిలుంంమా

கராரே அவਰੇ கேக்குறதுக்கு இங்க ஒரு ஆம்பளையும் இல்லையா ஏன் கத்துற அது சொல்றது தானே இந்த சாமி பூதம் நம்ம போடுறான் நீ ஊருக்கு பெரிய கேட்டியா இதுக்கு முன்ன பார்த்தவங்க எல்லாம் இதெல்லாம் என்ன இன்னைக்கு பதினோரு பேரோட போச்சு நாளைக்கு இந்த ஊரையே கிளப்பிடுவான் அர்ப்பணசாமிக்கு காப்பு கட்டப்படாதோ கிடா வெட்ட கூடாதான் என்னவோ திண்ணு தள்ளி பூசிக்கிட்டு சிவ சிவான்னு சொல்றதா ஏய்யா வீணா அவனை பத்தி பேசுறீங்க அவன் நமக்கு நல்லது தானே செய்யறான் என்னடா நல்லது நல்லத்த ரொம்ப கண்டவரா பாயுவாரு நாங்க ஏய்யா திருப்பாங்கூர்ல நந்தி விலகிச்சே அதுக்கு என்ன சொல்றேன் அப்படி கேளு இந்த பயருக துமூர போட்டுக்கிட்டு போயிருக்காங்க நந்தி ஓடிச்சு அது ஓடிச்சுன்னு அணைக்குறானுங்க ஏண்டா நந்தி மாத்திரமா ஓடும் சும்மா கோவில் கூட ஓடும்டா டாய் மருவாதியா போயிட்டு யாரடா குடிக்காருன்ற நீதான் குடிக்காத ஏண்டா நாடாடா குடிக்காத உன் சாரையை தட்டி விடுவேடா தட்டுடா பாக்கும் பாடா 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 நீ முடிச்சாமில்ல இங்கே வாடா

நீ செய் காரியம் ஒ நல்லா இல்ல என்ன என்ன சமாச்சாரம் ஏன் இப்படி வீணா கட்டு போற ஊர்ல உன்னை சாதி கட்டுப்பாடு பண்ணி வினைக்கு சொல்றாங்களே ஏதோ வய வய காட்டை பார்த்துக்கிட்டு வயசு பிள்ளையா நெச்சனமா ஒரு பொஞ்சாதியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்காதே ஏன் இப்படி திருப்பாங்கூர் திருப்பாங்கூர்னு போய்கிட்டு இருக்க மாமா மனிதனாய் பிறந்த நாம நல்ல வழி தடவை நம்மா இந்தா சித்து வழி மாதிரி பேசாதே இனிமே கோயில் போலம் அது இதுன்னு போய்கிட்டு இருக்காது உன் காரியம் உண்டு நீ உண்டுன்னு நல்ல பேர் வாங்கு கருப்பண்ண சாமி புண்ணியத்துல உனக்கு ஒரு குறவும் இல்ல மாமா இத சொல்லத்தானா இவ்வளவு தூரம் வந்தீங்க நான் சொல்றது நீ கேட்க மாட்ட இங்க இங்கே வாரும் அது என்ன பாரும் இந்த எந்த உணத்தில் யமன் வருவான் என்று உமக்கு தெரியுமா நீர் மனிதனாய் பிறந்து செய்த காரியம் என்ன இந்து தின்று உடலை வளர்த்ததெல்லாம் வேறு என்ன கண்டிய